ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed Second இயரில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் ஃபோர்த்து செமஸ்டரில் ஃபஸ்ட்டு யூனிட்டு சமூகத்தின் பாலின பணி பொறுப்புகள், ஜெண்டர் ரோல்ஸ் இன் society, இந்த ஃபஸ்ட்டு யூனிட்டு இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நேற்றே அந்த ஃபஸ்ட் யூனிட்டில் என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இன்ட்ரோ பார்த்துடலாம். உயிர்கள், எந்த உயிராக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடு இருக்கும். பிறந்த உடனே நம்ம சொல்வோம், இந்த பிறந்த குழந்தை ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா அப்படின்னு நம்ம பார்த்து சொல்வோம். அதே மாதிரி வளர வளர அந்த குழந்தை வளரும் பொழுது அவங்களுடைய குணாதிசயங்கள், ஆணுடைய குணாதிசயமும் பெண்ணுக்கு பெண்ணுடைய குணாதிசயம் பொருந்து வரும். அப்போது ஒரு குழந்தை பிறந்த உடனே ஆணா பெண்ணா அப்படிங்கிறத கணிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க வளரும் பொழுது அவங்களுடைய வளர்கிற அந்த சுச்சுவேஷனை பொறுத்து அவங்களுடைய பெண் தன்மையுடைய குணாதிசயங்களும் ஆணுக்கு ஆண் தன்மையுடைய குணாதிசயமும் அதிகமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் ஒரு பெண்ணாக இருந்தால் ஆணுடைய குணாதிசயமே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணுடைய குணாதிசயங்களும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்கள தான் என்ன சொல்கிறோம், டிரான்ஸ்ஜெண்டர், மூன்றாவது பாலினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த உலகத்தில் பால், பாலினம் இந்த மாதிரி சொற்களில் பொருள் வரையறை பண்ணுறது குடும்பம், ஜாதி, பொருளாதார வர்க்கம், சமயம், பண்பாடு, ஊடகம் இந்த மாதிரி இருக்கிற ஆண் பெண் தொடர்பான பணி பொறுப்புகள் என்ன, அவங்களுக்குடைய இருக்கிற வேலைகள் என்ன, இதை பற்றி சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாலினங்களுக்கிடையில் சமத்துவமின்மைக்கான காரணங்கள் ஏன் வருது, பள்ளி சூழலுக்கு வெளியில் இருக்கிற, அதாவது ஆண் பெண் இருவருக்கும் இருக்கிற பொருந்துகிற நியாயமான கல்வி என்ன, இதை பற்றி பார்த்துடலாம். பாலினம் அப்படின்னா என்ன, அதாவது இதோடைய மீனிங் என்ன, இது வந்து இம்பார்ட்டண்ட்டானது. இந்த கொஸ்டின் வந்து மே மந்த்து 2017, மே மந்த்து 2018 ரெண்டு வருஷமுமே பாலினம் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு 2 மார்க்ஸில் கேட்டிருக்காங்க.
மீனிங் ஆஃப் ஜெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு. பாலினம் அப்படின்றது என்ன? ஒருத்தர் ஆணா அல்லது பெண்ணா அப்படின்னு நம்மளுடைய சமுதாயத்துக்கு அடையாளப்படுத்துறது தான் பாலினம் அப்படிங்கிறது. பிறந்த உடனே ஒரு குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியும். பெண் தன்மையுடனோ ஆண் தன்மையுடனோ யாருமே பிறக்கிறதில்ல. அதாவது பிறப்பு உறுப்பு வந்து ஆணுடைய பிறப்புறுப்பும் பெண்ணுடைய பிறப்புறுப்பும் இருக்கும். ஆனால் அவங்களுடைய குணாதிசயங்கள் வந்து ஒரு பிறந்த ஒரு குழந்தை ஆணுடைய குணாதிசயம் பெற்றோ இல்லை பெண்ணுடைய குணாதிசயம் பெற்றோ இருக்காது. அந்த குழந்தை வளர வளர தான் அவங்களுடைய குணாதிசயம் மாறும் அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது சைமன் டி டியூவோர் தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, பிறக்கும் பொழுது எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த குழந்தை வளர வளர அவங்களுடைய நடத்தையின் மூலமாக அந்த குழந்தையினுடைய தன்மை மாறுபடும் அப்படின்னு சொல்கிறது சைமன் டி டியூவோர் தான் சொல்கிறாரு. இது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு அவங்களுடைய உடல் உறுப்புகளை வச்சு மட்டும் நம்ம சொல்கிறது இருந்தாலும் அவங்களுடைய வளர வளர அவங்களுடைய இயல்புகள் அதுக்கேற்ற மாதிரி சமுதாயத்தில் எதிர்க்கப்படுகின்ற எதிர்பார்க்கப்படுகின்ற அவங்களுடைய நடத்தைகளை சுட்டி அவங்களுடைய குணாதிசயங்கள் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறது சைமன் டி டியூவர் தான் சொல்கிறாரு. பாலினம் அப்படிங்கிறதே வகைப்படுத்துகிற கோட்பாடுகள் முதன்மையானதாக எல்லா சமூகங்களையுமே காணப்படுது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பாலினத்தை பேஸ் பண்ணி நம்ம எல்லாம் சொல்கிறோம், பெண் டாக்டர் சொல்கிறோம், பெண் ஆசிரியர் சொல்கிறோம், பெண் மருத்துவர் சொல்கிறோம், பெண் நீதிபதி சொல்கிறோம், அதே மாதிரி பெண் டீச்சர்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஆண்களை வேறுபடுத்தி சொல்லும் பொழுது ஆண் இன்ஸ்பெக்டர், ஆண் ஆசிரியை, ஆண் மருத்துவர், ஆண் ஆதிக்கம், இந்த மாதிரி நம்ம வேறுபடுத்தி சொல்வோம். இந்த மாதிரி பிறக்கும் பொழுது குழந்தை எந்தவித பாகுபாடும் அந்த உடல் உறுப்புகளை மட்டுமே தன்னகத்தை கொண்டு பிறக்கும். ஆனால் அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய வளர்ற சூழ்நிலை, அவங்களுடைய குணாதிசயங்கள் இதை பொறுத்து எல்லாமே மாறும். இருந்தாலும் சைமன் டியூர் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவருடைய சொன்ன கருத்துக்கு ஆரம்ப காலகட்டத்தில் ஆதரவு கிடைக்கல. யாருமே முதல்ல முதல்ல ஒரு கருத்தை அவர் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்போவுமே ஆதரவு இருக்காது. நம்மளே கூட நம்ம வீட்டில் ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோன்னா உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு சிலர் அக்செப்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து அதுக்கு அகைன்ஸ்டாக பேசுவாங்க. அந்த மாதிரி தான் சைமன் டியூருடைய கருத்துக்கும் அந்த காலத்தில் நிறைய ஆதரவு இல்லாமல் இருந்தது. இது வந்து ஒரு சிலர் மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ஜூலி மாஸ்டோஸ் இது வந்து கற்காலம் தொட்டு ஏற்பட்ட ஒரு செயல்முறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஒப்பீனியன் சொல்கிறாங்கல்ல. அப்போது ஜூலி மாஸ்டோஸ் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து கற்காலத்திலிருந்தே ஏற்பட்ட ஒரு செயல்முறை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே தாமஸ் குன் என்ன சொல்கிறாருன்னா, ஜெண்டர் அப்படிங்கிறது வகைப்பாட்டிலிருந்து பாலினம் அப்படிங்கிற புதிய ஒரு கோட்பாட்டுக்கு மாறி வர்றத ஒரு ரோல் மாடலாக எடுத்து சொல்லியிருக்காரு. யார் சொன்னது? தாமஸ் சூன் வந்து சொல்லியிருக்காரு. இந்த புரட்சிகரமான பார்வை புதியதோர் கருத்துக்கு வரவழைக்கும் அப்படின்னு தாமஸ் சூன் சொல்கிறாரு. ஸோ இன்னைக்கு இந்த ஜெண்டரில் டெஃபினிஷன் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஜெண்டருக்கான டெஃபினிஷன் அப்படின்னு பார்க்கும் பொழுது 3 பேரை நம்ம பார்த்தோம்ல. சைமன் டி டியூரா பார்த்தோம், அடுத்து ஜூலி மாஸ்டோல பார்த்தோம், தாமஸ் சூன் பார்த்தோம். 3 பேர் ஜெண்டருக்கான டெஃபினிஷனை கொடுத்தவங்க. பாலினம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பாலினம் அப்படின்றதுக்கான வரையறை மே மாதம் 2019 தனியாக கேட்டிருக்காங்க. இப்போ 5 மார்க்ஸில் வரும்பொழுது ஜெண்டர் அப்படின்னா மீனிங்கு, டெஃபினிஷன் அந்த மாதிரி கேட்பாங்க. வெறும் மீனிங் மட்டும் கேட்டால் 2 மார்க்ஸில் வரும். மீனிங்கோட இல்லாமல் டெஃபினிஷன் மட்டும் கேட்டால் 2 மார்க்ஸில், மீனிங்கு அண்டு டெஃபினிஷன் ரெண்டுத்தையும் சேர்த்து கேட்கும் பொழுது 5 மார்க்ஸில் வரும். பாலினம் அப்படிங்கிறது சமுதாயம் உருவாக்கின பணி பகுப்புகள், நடத்தை கோலங்கள், செயல்முறைகள், குணாதிசயங்கள் ஒவ்வொரு சமூகத்தினால ஏற்படுகின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்றது அப்படின்னு சொல்கிறது தான் பாலினம் அப்படிங்கிறது. இது யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது உலக சுகாதார நிறுவனம் தான் சொல்லுது. என்ன சொல்லுது? ஆண் பெண் அவங்களுடைய உடல் உறுப்புகளுடைய ஏற்ற மாதிரி அவங்க சொசைட்டியில் நடந்துக்கிற பிஹேவியர்ஸ் பொறுத்து தான் பால் இனம் வரையறுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது. சமூக ரீதியான ஆணையும் பெண்ணையும் அடையாளப்படுத்துகிற பால் சார்பு நடத்தைகள், நடையுடை பாவனைகள் இது எல்லாமே பாலினம் அப்படின்னு சொல்லப்படுது. பாலினம் பற்றின சில கருத்துக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாலினம் பற்றின பாட இயல் வளர்ந்து வந்துட்டே இருக்குது. இப்போ செக்ஸ் எஜுகேஷன் ஒரு காலத்தில் செக்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஐயோ தப்பான வார்த்தை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் அந்த செக்ஷுவல், அந்த செக்ஸ் பற்றின ஒரு புரிதல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடப்புத்தகங்களில் கூட அதுக்கு ஒரு டாப்பிக்காக கொண்டு வந்து அமைச்சிருக்காங்க.
பெண்ணியவாதிகளும் சிந்தனையாளர்களும் பாலினம் குறித்த முன்வைக்கிற ஒரு சில கருத்துக்களை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அதாவது ஜெண்டருக்கான ஒவ்வொருத்தருடைய ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா, அதை தான் பார்க்க போகிறோம். ஆண் அல்லது பெண் அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் தரப்படுற குணாதிசயங்கள், அவங்களுடைய வாய்ப்புகள் பாலினம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆண்கள் செய்கிற எல்லா வேலையும் பெண்கள் செய்ய முடியாது, செய்யணுன்ற அவசியமும் கிடையாது. அதே மாதிரி ஒரு பெண் செய்கிற வேலை ஆண்கள் செய்யவும் முடியாது. அப்போது சிறுவர் சிறுமியர் வளர்கிற விதம், ஆண் பெண் உறவுகள், இதை பாலினம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா பெரியவங்களுக்கும் சிறியவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல, அவங்க செய்கிற வேலை இவங்களால செய்ய முடியாது. பாலின உணர்வு அப்படிங்கிறது சமூக இயல்பை பெற வழிமுறைகளையும் மூலமாக பெறப்படுது. அவங்களுடைய நெறிமுறைகள், வாய்ப்புகள் மற்றும் உறவு முறைகள் இதை பேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கும். பாலின பொறுப்புகள் அப்படிங்கிறது என்னென்னா திட்டவட்டமானது, மாற்றங்களுக்கு உட்படுது பாலின பொறுப்புகள் அப்படிங்கிறது. ஏன்னா பொறுப்புன்றது ஒரு சின்ன வயசில் ஒரு மாதிரியான பொறுப்புகள், வயசு ஆகும் பொழுது வேறு விதமான பொறுப்புகள். அப்போது நமக்கு கொடுக்குற பொறுப்புகள் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. அது அவங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஒருத்தருடைய பாலினம்தான் ஆண் அல்லது பெண் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஜெண்டர் பேஸ் பண்ணி தான் இவங்க ஆணா பெண்ணா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் முடிவு செய்யப்படுது இவங்க என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலான சமூகங்களில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையில இருக்கிற வேற்றுமைகளும் ஏற்றத்தாழ்வுகளும் காண்பிக்கப்படுது. அதில் என்ன ஒரு சிலது மட்டும் கொடுத்துருக்காங்க. பொறுப்புகளை ஒப்படைக்கிறது, ஏற்றுக்கிற பணி பொறுப்புகள், வளங்களை பயன்படுத்தி சொல்கிற அதிகாரம், அதே மாதிரி குறிப்பாக முடிவுகளை மேற்கொள்கிற வாய்ப்புகள், இது எல்லாமே அமைஞ்சிருக்கும். அடுத்து பால், செக்ஸ் அப்படிங்கிறதுக்கான வரையறை இன்னொரு நாள் பார்க்கலாம்.